மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுற நம்ம எல்லாம் போயிடும். எல்லாம் போன பிறகு தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லக்கூடிய தன்மையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோக குலோத்துங்க தோஷம், காலசர்ப்ப தோஷம், கலத்தர தோஷம், இப்படி எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை இப்போ நிவர்த்தி பண்ணிடும் உங்களுக்கு இருந்து. அதனால் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும், பிள்ளைகளால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும், உறவு முறையில் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். நீங்கள் எடுத்த எல்லா முயற்சியும் அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு பணம் இல்லாமல் சிரமப்பட்டு வெளி உலகத்துக்கு வர முடியாமல் நீங்கள் வெளி உலகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை நடத்தியிருக்கிறார். அதில் ஹார்ட்டில் சிறு சிறு டிஃபிகல்ட்டை ஏற்படுத்தி இருந்தது, முதுகு அடைக்கிற மாதிரி இருந்தது, அதுபோல் கை காலில் வலிகள் இருந்தது, கண்ணில் நீர் சம்மந்தப்பட்ட குறைபாடு இருந்தது. இதெல்லாம் மருத்துவ ஆலோசனையும் தெய்வ வழிபாட்டிலையுமே படிப்படியாக சரியாயிருங்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி, இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்கர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்கர பெயர்ச்சி நடைமுறையில் இருந்து 1/11/2024 வக்கர நிவர்த்தி ஆகிறார். வக்கர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்கர பெயர்ச்சிக்கு சரி, வக்கர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி போகிறதல், வக்கரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்கரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களினுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறகே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு, இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் பாருங்கள். சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு, சார் நான் சனி பகவான் கும்பராசி வந்ததுல இருந்தனால தான் சார் இந்த பாடுபடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, வக்கர நிவர்த்தியாகி வந்தாலும் நான் என்ன பாடுபட போடணும் அப்படின்னு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, கும்பராசியும் சனி பகவானுடைய சொந்த வீடு, தனக்கு இரண்டாம் வீடாக இருக்கிற வாக்கை குறைங்க, வாயை தேவையில்லாமல் வாய் பேசுறதை குறைச்சாலே கும்பராசிக்காரர்களுக்கு சனியினால் கெடு பலன்கள் இருக்காது, மாறாக சுப பலனை கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா, மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுற எல்லாம் போயிடும். எல்லாம் போன பிறகு தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லக்கூடிய தன்மையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோக குலோத்துங்க தோஷம், காலசர்ப்ப தோஷம், கலத்தர தோஷம், இப்படி எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை இப்போ நிவர்த்தி பண்ணிடும் உங்களுக்கு இருந்து. அதனால் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும், பிள்ளைகளால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும், உறவு முறையில் ஏற்பட்டக்கூடிய மனக்கசவு நீங்கும். நீங்கள் எடுத்த எல்லா முயற்சியும் அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சமீப காலமாக நான் கீழே போயிட்டேன் சார், இன்னும் மூழ்காத குறையில இருக்கிறேன் சார்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு துள்ளி குதித்து வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்புலையும் மிகப்பெரிய தொழில் துறையிலையும் மகத்தான வெற்றியும் சிறப்பான வாழ்க்கையும் ஒரு ஏறுமுகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வை சனி பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இவ்வளோ சிறப்பு இந்த கும்பராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. அதிகமாக சிந்திச்சு அது தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனோட முருகப்பெருமானுடைய வழிபாடோட சனி பகவானுடைய வழிபாடையும் முறையாக கையெடுத்து சனி பகவானை வணங்குறது இந்த கும்பராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் யோக பலனை கொடுக்கும். உங்களால் ஏழை பாளையலுக்கு உங்களால் முடிந்ததை உதவி செய்யுங்க. ஏழை பாளையலுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு ஐட்டத்தை ஒரு கோதுமை, அரிசி, பருப்பு இந்த மாதிரி வாங்கி உதவி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பித்ரு தோஷம் நிவர்த்தியாகும். சனி பகவானும் சார்ந்து அடைவார். சனி பகவான் போக மீதி கிரகத்தினால பாதிப்பு எது இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சார் நானே எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நான் போய் எப்படி சார் இன்னொருத்தர் கொடுக்கலாம் அப்படின்னா மனசு தான் காரணம் எல்லாத்துக்கும். தன்னுடைய எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு பொட்டுக்கடலையாவது வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை நான் இந்த சொன்ன மாதிரி ஏழை பாளைகளுக்கு நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே வளர்ச்சியும் ஆக்கமும் ஊக்கமும் செயலும் கொடுக்கும். இவங்க அப்படி பேசிட்டாங்க, அவங்க இப்படி பேசிட்டாங்கன்னு மனதை குழப்பிக்காமல் உங்களுக்கு எல்லாம் கெட்ட நேரம், இந்த கெட்ட நேரம் மாறும் பொழுது எல்லாமே நல்ல நேரம். ஆனாலும் கூட இந்த கெட்ட நேரத்தில் யார் யார் எப்படிங்கிறத தனக்கு உணர்த்தி விட்டான் சனி பகவான். குறிப்பாக சனி வக்ர நிவர்த்தி இந்த பலன்களில் சனி பகவான் பிரதானமாக இந்த கும்பராசிக்கு கூடுதல் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களை யாரெல்லாம் எப்படிலாம் பேசினாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பாக்கியம், தொழில் துறையில் மிகப்பெரிய அமைப்பு, ரொம்ப காலமாக அதை கடுமையாக உழைச்சி ஒரு விஷயத்துக்கு பணம் இல்லாமல் சிரமப்பட்டு வெளி உலகத்துக்கு வர முடியாமல் நீங்கள் வெளி உலகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை நடத்தியிருக்கிறார். அதில் ஹார்ட்டில் சிறு சிறு டிஃபிகல்ட்டை ஏற்படுத்தி இருந்தது, முதுகு அடைக்கிற மாதிரி இருந்தது, அதுபோல் கை காலில் வலிகள் இருந்தது, கண்ணில் நீர் சம்மந்தப்பட்ட குறைபாடு இருந்தது. இதெல்லாம் மருத்துவ ஆலோசனையும் தெய்வ வழிபாட்டிலையுமே படிப்படியாக சரியாயிருங்க. நீங்கள் ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி முடியலை, இயலலை, இல்லைன்னு சொல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தியாகப்பட்டது கும்பத்துக்கு எல்லா வகையிலும் நன்மை கொடுக்கும். குறிப்பாக கன்னி பெண்கள் குழந்தைகளுக்கு அல்லது கன்னி பெண்கள் திருமணமாகக்கூடிய குழந்தை ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு, மோனோபிரஸ்பிரன் ப்ராப்ளம், மென்சஸ் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை பெறுவது அது முற்றிலுமாக நிவர்த்தி பண்ணப்படும். அதற்போக அம்பாளுடைய வழிபாடை மாரியம்மனுடைய வழிபாடை அதிகமாக கூட்டிக் கொள்வது உங்களுக்கு எல்லோத்திலையும் நன்மை பயக்கும் என்பதை நன்கு தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய வழிபாடும் இந்த மாரியம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்குதோ அந்த அம்மனை வணங்கினாலும் கூட கும்பராசிக்காரர்கள் கடுமையான கஷ்டத்தில் இருக்கும் பொழுது தாய் தான் நம்மளை காப்பாளாம். அதனால தாயை போல காப்பவள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாயமங்கலத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வணங்குங்க. செல்ல இயலாதவங்க அவளுடைய படத்தை வைத்து வணங்கும் பொழுது தாயை போல காக்கக்கூடிய தாயமங்கலத்துடைய அருளால் கும்பராசிக்கு கெடுபலன் இருக்காது, மாறாக சுப பலனே கிடைக்கும்.